கடவுள் இந்த சிலை, பிள்ளையார் சிலை, அப்படி நிறைய சிலைகள் எல்லாம் செய்து வச்சு முற்றாவே அகற்றிட்டாங்களே. முன்னும் கிடந்த திருவாலையில இருக்கிற ஒரு சேர்ச் உண்டு.
இதெல்லாம் அகற்றிய
இந்த இதுல வந்து பாடசாலை ஒன்று இருக்கு. kalviyankadu அந்த யூடியூபர் தவகரன் அண்ணாண்டே வந்து அந்த கடை. இதுதான் kalviyankadu டவுனில் இருக்கிற பாருங்க, kalviyankadu பெட்ரோல் செட்டை பாருங்க. இதான் இதுல பாருங்க, அந்த சிலைகள் எல்லாம் செய்து வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த சிங்கம், புலி எல்லாம் அப்படி நிறைய வித்தியாசம் வித்தியாசமான சிலைகள் எல்லாம் செய்திருக்கீங்க. இந்த ஆட்டுரோலின்னு சொல்ற அதுவா ஒரு நல்ல டிசைனுகள்ல நிறைய சிலைகள் இந்த இதுல கடவுள் இந்த சிலைகள், பிள்ளையார் சிலை, அப்படி நிறைய சிலைகள் எல்லாம் செய்து வச்சிருக்கீங்கன்னா இதுல கூட பாருங்க சிலைகளை பார்க்கலாம்.
கல் ரோட்டுக்கு
கல் அந்த இது வந்து பதிக்கிற கல், இது அந்த நிலங்களுக்கு பதிக்கிற கல் என்ன,
ஆ இதுதான் சங்கிலியன் சிலை.
இதுதான் சங்கிலியன் சிலை. கிட்டு பூங்கா, சங்கிலியன் பூங்காண்டெல்லாம் சொல்றவ. அதில் கடைகள் இருக்குது. கராச் கடையில இருந்து சகல கடைகளுமே இருக்குது.
வீடுகளுக்கு தான்
இதுல இது வில்லன் என்ன அபிதுல்லா இல்லா.
அபிவில்லா
இது ஒரு சூப்பர் மார்க்கெட். எங்க சூப்பர் மார்க்கெட் இருக்குது பாருங்க. இது என்ன
இதுதான் வந்து அந்த
சங்கிலியன் டோப்பு மாளிகை முக பழைய வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கணும் இதுல. இதுதான் நான் ஒரு காணொலியில கூட போட்டிருக்கோம், அந்த மந்திரி மேனேன்னு சொல்லி இடிஞ்சு விழுந்தது. அது இப்ப முற்றாவே அகற்றிட்டாங்களே, முன்னும் கிடந்த ஆ இதுல எங்க பாருங்க, பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது.
இதெல்லாம் அகற்றியாச்சு.
நான் இது போய் கொண்டிருக்கிற பொயம்பேட்டை ரோட், கருத்துற வீதி, நல்லூர்ல இருந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களை தான் நாங்கள் உங்களுக்கு காட்டி கொள்ள போறோம். என்னென்ன மாதிரியான இடங்கள் இருக்குது, இந்த வீதிகள் எவ்வளவு பரப்பர பரபரப்பாக இருக்குது இந்த சொல்லி நாங்கள் இதில் காட்டி கொள்றோம் பாருங்க. இதுதான் kalviyankadu சொல்லி kalviyankadu junction. அதுக்கு கிட்ட நாங்கள் வந்துட்டோம் பாருங்க. இதுல கூட இந்த ஏசியன் பெயிண்ட், இதுதான் kalviyankadu down. இதுல இருக்கிற பாருங்க kalviyankadu petrol செட்டை பாருங்க. இதுதான் kalviyankadu petrol set. இந்தியாவில் அப்படி தொடர்ச்சியான கடைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இது வந்து கொஞ்சம் பிஸியான டவுன்னு சொல்லலாம். kalviyankadu ஒரு பிஸியான டவுன் தான். இதால பாருங்க நிறைய இதுல ஒரு மூலையில ஒரு கோயில் இருக்கு. இதால அப்படியே போனா செம்மணி ரோட்டுக்கு போகலாம். இதுவும் வந்து இந்த இதுல இருக்கிற ஒரு பெட்ரோல் செட் தான். இதுல உணவகம் ஒன்று இருக்குது பாருங்க. இதுல இங்கால அப்படியே போகலாம். இதுல இதுல நீங்க பார்க்க போறதுதான் இந்த டெய்லி ஃபேஷன் சொல்லி அந்த யூடியூபர் தவகரன் அண்ணாண்டே வந்து அந்த கடை பாருங்க. இதுல இருக்கு டெய்லி ஃபேஷன் கல்வியங்காட்டுலாம் இருக்கு. அது
இப்போ நாங்கள் பார்க்குறதான் யாழ் kalviyankadu Hindu Tamil கலவன் பாடசாலை. அந்த இது வந்து இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னால் இந்த இதனை பேரை மாற்ற சொல்லி நிற்கிறோம். எப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் சைவ தமிழ் கலவன் பாடசாலை என்று பேரை மாற்றம் செய்வதற்காக கலந்துரையாடல்களை வந்து மேற்கொள்றதுக்கான அழைப்புகளையும் விடுத்திருக்கிறோம். இதுக்காக வந்து இந்த மாற்றுறதுக்காக வந்து வடமாகாண கல்வி அமைச்சுக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் கோரிக்கை க கடிதம் கூட வழங்கியிருக்கிறோம்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறக்கூடியதாக இருக்கு. என்னன்னு சொன்னால் இந்த இது வந்து நல்லூர் பிரதேச சபைக்குள்ளே இருக்கிறதால அந்த kalviyankadu என்ற பேர் வரக்கூடாதாம், அதனால நல்லூர் என்று சொல்லி வரணுமாம் என்று சொல்லியும் இப்போ அந்த கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கணும்ன்றதை நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக இதுக்கான முடிவுகள் என்ன மாதிரி கிடைக்கப்பட்டதுன்றதையும் அறிஞ்சால் நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். வாங்க அப்படியே நாங்கள் தொடர்ந்து மிச்ச விஷயங்களையும் இப்படியே பார்த்து கொண்டு போகலாம்.
தேனு சொல்லி ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கு பாருங்க. இதுல kalviyankadu பகுதி கொஞ்சம் டிராபிக்கான இடங்கள் தானே.
இதுல ஒரு பழக்கடை kalviyankadu. இதுல ஒரு பெயிண்ட் கடையும் இருக்கு. நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகள் மாதிரி அந்த பலசரக்கு கடையை கூடி நடந்தானே இது.
ஓ சரியான சிட்டி ரோட்டல் மற்றது என்னன்னு சொல்லுவேன், யாழ்ப்பாணம் மாதிரி வரையன்னு சொல்லுவேன்.
ஓ
மாணிப்பா யாழ்ப்பாணம் ஒப்பிட்டு பார்க்கணும்.
இதுல வாங்க ஒரு உள்ள உள்ளுக்கு அப்படி ஒரு கோயில் ஒன்றுமே இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா தெரியுமா பெட்ரோல் செட் ஒன்று இருக்கு பாருங்க. நிறைய பெரிய இருபால ரோட்ல இருக்கிற பெட்ரோல் செட் இது. இதுலையும் வந்து பிள்ளையார் கோவில் இது பாருங்க. இது வந்து சர்வீஸ் சென்டர். லைன் பஸ்ஸுகள் போய் கொண்டிருக்குது. மற்ற கிழமை நாள் வீக் டேஸ்ல வந்து எல்லாமே கொஞ்சம் பரபரப்பாக தான் போய் கொண்டிருக்குது. இதில் அந்த பனிஸ் வேனுகள், பேக்கரி உண்டு. இது இருவாலையில இருக்கிற ஒரு சர்ச் உண்டு. இதில் பாருங்க ரோமன் கத்தோலிக்க பாடசாலை ஒன்று இருக்குது பாருங்க. இதில் இப்படியே கோப்பாய்க்கு போகுது. இதுதான் அந்த பொது நூலகம் கோப்பாயிண்ட பொது நூல அலுவலகம் கோப்பாயிண்ட. இதில் பாருங்க
இது உனக்கோ பத்தாந்தி.
kalviyankadu சந்தை இருக்குல்ல, இதுக்கு சந்தையும் காட்டுறோம்.
ஓ
இதுதான் kalviyankadu சந்தை ரோடு.
அப்படி இந்த kalviyankadu சந்தையும் பார்த்து போக முடியும். வந்து இது மரக்கறி சந்தை, இதில் பார்க்கலாம். மரக்கறி சந்தை உள்ளது இருக்குது. அப்படியே இந்தியாவில வந்து பார்க்கலாம். இதான் இது மற்ற மீன்கள், மீன் சந்தை, இறைச்சிகள் அப்படியான இருக்கிற சந்தை தான் இது. உள்ளுக்கு அதுவும் வந்து நல்ல பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்குது சந்தை. kalviyankadu ஆடியபாதம் வீதின்னு சொல்றது.